ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்போது எனக்கு என் வாழ்க்கை நன்றாக மாறும் என்ற ஆவலோடு இருக்கின்றாய் அல்லவா? எப்போது எனக்கு நல்ல விடியலை தரப்போகின்றாய் என்ற ஆர்வத்திலேயே என்னை தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கான விடியற் காலம் வரப்போகிறது என் தங்கமே. தினந்தோறும் விடியலை பார்த்து கொண்டே இருக்கின்றோம். அது எனக்கானது இல்லையே என்று ஏக்கத்தோடு நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அந்த நல்ல விடியல் உனக்கு ஆரம்பித்து விட்டது. எப்போது நீ வருந்தி கொண்டு என்னிடம் வந்தாயோ உனக்கான விடியலை நான் தந்து விட்டேன். நீ நினைப்பது போல நல்ல விடிவு காலம் என்பது திரைப்படங்களில் வருவது போல ஒரு நொடியில் மாறும் அதிசயம் அல்ல. உன்னுடைய விடிவு காலம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. உன்னை வழி நடத்துவதன் மூலம் நான் ஏற்கனவே அதை செயல்பாட்டில் கொண்டு வந்து விட்டேன். அதனுடைய முன்னேற்றம் உன் கண்களில் இப்போது தெரியவில்லை. அதனால் நீ ஒன்றும் நடக்கவில்லை என்கிறாய். நீ அறியாமலேயே சமீப காலமாக பல்வேறு துன்பங்களிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன். தொடர்ந்து நிச்சயம் உன்னை காத்து கொண்டே வருவேன். அது உனக்கே தெரியும். விடியல் ஆரம்பித்து விட்டது. அது ஏற்கனவே ஆகிவிட்டது. நீ உணரும் தருணம், அதை நினைவில் கொள். நீ உணரும் தருணம் விரைவில் வரும். அந்த விடியல் உனக்கான விடியலாக இருக்கும். நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த செய்தி வந்தால் உன் வாழ்க்கை மாறும் என்று ஆசைப்பட்டாயோ, எந்த நபர் உன்னை தேடி வந்தால் நன்றாக இருக்கும் என்று ஆசைப்பட்டாயோ, எந்த பணம் உனக்கு கிடைத்தால் உன் வாழ்க்கை மென்மேலும் உயரும் என்று ஆசைப்பட்டாயோ, அது போலவே நல்லது உன் வாழ்வில் நடக்கும். சில நேரங்களில் நல்ல நல்ல நிகழ்வுகள், நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும்போது நாம் முதலில் அதை நம்ப மாட்டோம். நமக்கா இப்படி நடக்கிறது என்று ஆச்சரியப்படுவோம். நமக்கெல்லாம் இப்படி நடக்காது என்று கவலையும் படுவோம், சந்தேகமும் படுவோம். நமக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கப் போகிறது என்று வாய்ப்பே கிடையாது என்று வரும் வாய்ப்புகளையெல்லாம் நீ தட்டி தட்டி போய்கொண்டே இருப்பாய், தள்ளி வைத்து விடுவாய். அப்படி நீ செய்யாதே. உனக்கான நல்லதுதான் அது. உன் வாழ்வில் மாற்றங்களை தருபவன் நான் அல்லவா? சில சமயம் அதிசயமாக தோன்றும், ஆனால் அதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்விலும் அதிசயம் நடக்கப் போகின்றது. அது மலை போன்ற துன்பங்களையெல்லாம் பனி போல நீக்கப் போகின்றது. நீ எதற்கும் கவலைப்படாதே. எல்லாவற்றையுமே தைரியமாக எதிர்கொள். இன்றைய நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியே இருக்குமோ என்ற பயத்தை உனக்குள்ளே நீ வர வைத்துக் கொள்ளாதே. நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். குழந்தைகளைக் கண்டு நீ பயப்படாதே. குழந்தைகளின் எதிர்காலமும் மிக சிறப்பாகவே இருக்கும்.
உன் குழந்தைகளுக்கு நானே பொறுப்பு. உன் குடும்பத்தை நான் தாங்கி பிடித்துக் கொள்கிறேன்.
இல்லை என்ற சொல்லை இல்லாதாக்கி எல்லாம் உள்ளது என்ற நிலையாக்கி மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களை தந்து வாழத் தேவையான செல்வங்கள் 16ஐயும் தந்து நான் உன்னை மகிழ்விக்கப் போகிறேன். உன் விருப்பங்களெல்லாம் கண்டிப்பாக நிறைவேறப் போகிறது. குழந்தை இல்லையே என்று ஏங்கி தவித்த நாட்களெல்லாம் போய்விட்டது. இனி உன் மடியில் குழந்தையாக தவழப்போகிறது. உன்னை வேண்டிய இறைவன், நீ சரணடைந்த இறைவனே உனக்கு குழந்தையாக வரப்போகிறார். அதனால் எதற்காகவும் கலங்காமலிரு. நீ கொஞ்சி விளையாடவும் கொஞ்சி மகிழவும் உனக்கு துணையாகவும் உன்னோடு விருப்பம் போல் விளையாடவும் உனக்கென்று உனக்காகவே ஒரு குழந்தை வரப்போகிறது. நீ குழந்தை இல்லையே என்று ஏங்கி தவித்த நாட்களெல்லாம் ஓடிப்போய் ஒளிந்து விட்டன. இனி நான் சொல்வதை மட்டும் கேட்டு செய்துவிடு. உனக்கு 3 பரிகாரங்களை சொல்கிறேன், அதை மட்டும் செய். இந்த ஒரு வருடத்திலேயே நீ குழந்தை பெறுவது நிச்சயம். குழந்தை பாக்கியம் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பரிகாரங்களை மட்டும் செய்துவிடு, உடனே செய்துவிடு. பொதுவாகவே அனுபவிப்பதற்கு நிறைய சொத்து சுகம் இருக்கும். ஆனால் கொஞ்சி வளர்ப்பதற்கும் அவர்களுக்கு வாரிசு என்று சொல்லிக்கொள்ள ஒரு குழந்தை இருக்காது. மிக பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் சோகம்தான் இந்த புத்திர சோகம். எவ்வளவோ பரிகாரங்களை செய்தும் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கவில்லையே என்று வருத்தம் இனி உனக்கு வேண்டாம். குழந்தை வரத்திற்காக பல வருடங்களாக காத்திருந்தும் அந்த குழந்தை பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று நீ ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் இந்த 3 திருத்தலங்களுக்கு சென்று பிறகு வந்து என்னை பார். இந்த 3 திருத்தலங்களுக்கும் கண்டிப்பாக நிச்சயம் நீ சென்று வர வேண்டும். அந்த 3 திருத்தலங்கள் என்னென்ன என்று நான் சொல்கிறேன். அதன்படி செய்துவிட்டு பிறகு என்னை வந்து பார், நிச்சயம் உனக்கு கிடைக்கும். முதலாவதாக நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த முருகப்பெருமானுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை வரம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்து மனம் உருகி குழந்தை வரத்தை வேண்டி பிரார்த்தனை செய்துங்கள். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூரிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் குலசேகரப்பட்டினத்தில் அமைந்திருக்கும் குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு சென்று அம்பாளை மனமுருகி தரிசனம் செய்ய வேண்டும்.
மூன்றாவதாக திருச்செந்தூரிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் உவரி என்ற கிராமத்தில் சுயம்புவாக தோன்றியிருக்கும் உவரிலிங்க கோவிலில் இருக்கும் சுயம்புலிங்கத்தை நீங்கள் வழிபட வேண்டும். வேண்டிய வரங்களை உடனடியாக அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த சுயம்புலிங்கத்திற்கு உண்டு என்று சொன்னால் அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சென்று வந்த பிறகுதான் தெரியும். இவ்வாறாக ஒரே நாளில் இந்த மூன்று திருத்தலங்களையும் தரிசனம் செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக ரீதியான தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியடையும். முதலில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். இரண்டாவதாக குலசை மாரியம்மன், மூன்றாவதாக உவரி சுயம்புலிங்கம். இந்த வரிசையில்தான் நீ தரிசனம் செய்ய வேண்டும். மறுபடியும் சொல்கிறேன், ஒரே நாளில் இந்த மூன்று தெய்வங்களையும் நீ வணங்க வேண்டும். நான் சொன்ன வரிசைப்படிதான் வணங்க வேண்டும். திருச்செந்தூர் முருகன், குலசை முத்தாரம்மன் கோவில், மூன்றாவதாக உவரி சுயம்புலிங்கம். இந்த வரிசையில்தான் நீ தரிசனம் செய்ய வேண்டும். இதுதான் மிகவும் விசேஷமானது. இந்த மூன்று தெய்வங்களையும் வணங்கிப்பிட்டு பிறகு வந்து என்னை பார். ஒரே நாளில் இந்த மூன்று திருத்தலங்களுக்கும் சென்று வந்தால் புத்திர பாக்கியத்தை தடைப்படுத்தக்கூடிய தடைகள் எல்லாம் நிச்சயமாக விலகும். இதோடு சேர்த்து உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதேனும் பாதிப்புகள் இருந்தால் அதற்காக மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தாலும் அந்த சிகிச்சையோடு சேர்ந்து ஆன்மீக ரீதியான இந்த மூணு முத்தான கோவில்களுக்கும் சென்று வந்தால் உங்களுடைய சிகிச்சை பலனளித்து உடனே புத்திர பாக்கியம் பெறும் வரத்தையும் உங்களால் நிச்சயம் பெற முடியும். அதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய வீட்டில் குழந்தை ஸ்ரீ கிருஷ்ணர் படத்தை ஆங்காங்கே மாட்டி வையுங்கள். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது அந்த கிருஷ்ணரின் குழந்தை படத்தை பார்த்து கொண்டே இருக்கும்போது குழந்தை பாக்கியம் சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை போன்ற வடிவமுடைய கிருஷ்ணர் படத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்தாலும் குழந்தை ரூபத்தில் இருக்கும் கிருஷ்ணருடைய படத்தை வரவேற்பு அறையில் மாட்டி வைத்து அடிக்கடி பார்த்து கொண்டே இருப்பதாலும் உங்களுடைய மடியிலும் கூடிய விரைவில் ஒரு குழந்தை தவழ்ந்து விளையாடும் என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவினை நீ கேட்டுக்கொண்டு இந்த மூன்று கோவில்களுக்கும் சென்று வந்த பிறகு என்னை வந்து பார். சென்று வந்த ஒரு வருடத்தில் உன் மடியில் குழந்தை தவளப் போகிறது. இதற்கு நான் உறுதியளிக்கிறேன். இது உண்மை, இது சத்தியம், கண்டிப்பாக நடக்கும். சென்று வந்த பிறகு என்னிடம் சொல்.
மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படியாகவோ பேசாமல் பொறுமையுடன் என் நாமத்தை உச்சரித்து கொண்டு அமைதியாக இருந்தாயல்லவா? உன் மனதை ரணப்படுத்திய பல தோல்விகளும் சில அவமானங்களும் அதை நினைத்தால் இன்றும் எனக்கு கண்ணீர் வருகின்றது. என் குழந்தையை பார்த்து குழந்தையே, கவலைப்படாதே. உன் இதயத்தின் சத்தம் எனக்கு நன்றாகவே கேட்கின்றது. அது எப்படி துடித்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு மட்டுமே தெரியும். நீ வடித்த கண்ணீரும் நீ பட்ட அவமானங்களும் நீ பெற்ற விருதுகள், அதை நீ விட்டுவிடாதே. நாளைய வெற்றியின் உரங்களாக அது இருக்கும். உன்னுடனே இருந்து உன்னை நான் நிச்சயம் காப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மற்றவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. எதுக்காக இவ்வளவு கஷ்டங்களை நீ எனக்கு தந்திருக்கிறாய் என்று அடிக்கடி என்னை பார்த்து கேட்கின்றாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திர நினைத்தது கிடையாது. அனுபவங்களை தரவே நான் நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் இழுத்துக் கொள்வேன். இப்போது எதுவெல்லாம் உனக்கு நடக்கின்றதோ அவை எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அதைத்தான் விதி என்று சொல்கிறேன். அதுபடிதான் இப்போது உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதை யாராலும் தடுக்க முடியாது. யாரும் இதை கட்டுப்படுத்தவும் முடியாது. இதுதான் விதி. என் வார்த்தைகளின் நம்பிக்கை வை. எதை தேடினாயோ அது உன்னை தேடி வரும். என்னுடைய உதி உன் வீட்டில் இருக்கிறதா? என் உதியை எடுத்து உடனே பூசிக்கொள். என் உதி போதும் உன் விதியை மாற்ற. எப்படிப்பட்ட விதியாக இருந்தாலும் என்னுடைய உதி அதை ஒரு நொடியில் கரைத்துவிடும். நான் உனக்காக சில வாயிற்கதவை திறந்து வைத்திருந்தேன். உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால்தான் சோதனைகளையெல்லாம் அனுபவிக்கிறாய் என்பதையும் பல முறை உனக்கு அறிவுறுத்தியிருக்கிறேன். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே இல்லை. என்னை நீ அலட்சியமாகவே பார்த்து கொண்டிருக்கிறாய். இப்போதும் அதையே நான் நினைவுபடுத்துகிறேன். கலங்காமல் இரு. தாமதமானாலும் தப்பாமல் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும். எல்லாமே என்னுடைய நல்லாசியால் உனக்கு கிடைக்கும். அன்பு குழந்தையே, நீ வாழ்க. நீ நல்ல முயற்சி உடையவனாக இருக்கின்றாய். நல்ல உடல்நலம் மிக்கவனாக இருக்கின்றாய். நல்ல சூழலை பெற்றவனாக இருக்கின்றாய். நல்ல குணங்களை இயற்கையாகவே நீ பெற்றிருக்கின்றாய். நன்கு உழைப்பவனாக நீ வளர்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்வில் வெற்றி பெறுகின்ற எல்லா உடன்பாட்டு எண்ணங்களையும் நீ இப்பொழுது கொண்டிருக்கின்றாய். நல்வாழ்வு பெறுவதற்கான எல்லா அம்சங்களும் உன்னுள்ளும் புறமும் நன்கு நிரம்பியிருக்கிறது. உன்னிடத்தில் தெய்வீகம் நிரம்பியிருக்கிறது. நீ அருளாற்றல் பெற்றவனாக நல்ல அறிவுடனும் நலத்துடனும் வாழ்க என நான் உன்னை வாழ்த்துகிறேன். உன் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். உங்களுடைய அன்பு குழந்தை தூங்கும்போது அருகில் சென்று அதை இந்த ஓசையின்றி என்னுடைய நாமத்தை நீ சொல்லி வா. உன் குழந்தையின் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கும். நல்ல வாழ்வு அவனுக்கு கிடைக்கும்.